ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். அதிர்ச்சி தர விஷயமா இப்போ வந்து சில விஷயங்கள் நாம் தமிழர் கட்சியில் நடந்துட்டு இருக்கு அப்படின்றது ஒன்று இருக்குது. அதில் முக்கியமான விஷயமா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சீமான் அவர்கள் இப்போ ஒரு முக்கியமான ஒரு அறிக்கையை ஒன்று வெளியிட்டிருக்காரு, அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிவிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து திருச்சி திரு துரைமுருகன் அவர்கள் நடத்தும் சாட்டை வலையொலி யூடியூப் சேனலுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை அப்படின்ற மாதிரி சீமான் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் வருகின்ற கருத்துக்கள், செய்திகள் அனைத்தும் அவரது தனிப்பட்ட கருத்தாகும். அவற்றிற்கும் எந்த வகையிலும் நாம் தமிழர் கட்சி பொறுப்பேற்காது என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்றத வந்து சீமான் அவர்கள் தரப்புலேயே வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்றது ரொம்ப அதிர்ச்சி தர விஷயமா இருக்குது அப்படின்றது ஒன்று இருக்குது. என்ன ஆச்சு திடீர்னு அப்படின்ற மாதிரி இருக்குது. சாட்டை துரைமுருகன் ஒன்றும் கான்ட்ரவர்சியான வீடியோஸ் போட்டதில்லை, அது வந்து ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிற நிலையில் இப்போ வந்து இப்படியான ஒரு அறிவிப்பு வெளி வந்து நாம் தமிழர் கட்சியிடையே வந்து ஒரு மிகப்பெரிய பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுக்கான காரணங்கள் என்னன்றதை வந்து முழுக்க சீமான் அவர்கள் சொல்லலை. எனக்கு தெரிஞ்சு ஏதாவது ப்ரெஸ் மீட்டில் கண்டிப்பாக சொல்லுவார் அப்படின்றது ஒன்று இருக்குது. எனவே இப்படி ஒரு அறிக்கை நாம் தமிழர் கட்சியிலேருந்து வருமா அப்படின்றது ஒன்று இருக்குது. ப்ளஸ் வந்து இதுக்கு சாட்டை துரைமுருகன் வந்து கவலைப்படுவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து என்னன்னு யோசிப்பார். பட் ஆனால் வந்து இது வந்து நிறைய வாட்டி நடந்திருக்கு நாம் தமிழர் கட்சியில் முன்னாடி. ஏற்கனவே சாட்டையை வந்து கட்சியை விட்டு சீமான் அவர்கள் நீக்கினாங்க. அதுக்கப்புறம் சாட்டை துரைமுருகன் அவர்கள் கட்சியில் வந்தாங்க. நிறைய வாட்டி நீக்கம் போயிட்டு இருந்திருக்கு. சில விஷயங்கள் சாட்டை துரைமுருகன் அண்ணனுக்கு பிடிக்காமல் செஞ்சிருக்கலாம், அதனால சாட்டை துரைமுருகனை கட்சியை விட்டு சீமான் அவர்கள் நீக்கியிருக்கலாம். பட் இப்போ மறுபடியும் இந்த மாதிரியான ஒரு அறிக்கை வந்து மிக முக்கியமான ஒன்றா இருக்குது அப்படின்றது ஒன்று இருக்குது. இதனாலே நாம் தமிழர் கட்சி சொந்தங்கள் வந்து ஒன்றும் புரியாமல் குழம்பி போயிருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. என்னன்றது தெரியலை, இது முழுக்க வந்து தெரியும் அப்படின்றது பிற்காலங்களில் தெரியும். ஏன்னா சாட்டை ஆஃபீஸை திறந்துச்சதே சீமானவர்கள் தான் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள்.